அரே டேய், பார்த்தேடா அண்ணனே.
தலைவா,
ஓம் நம சிவாய நமோ.
அதிகமா நம்பிச்சிருந்தா பூனை காசுல போட்டு தேய்க்க.
அடையா,
உடம்புல அடி, துணி மேல அடிக்காத.
ஏண்டா
ஆன்லைன்ல புக் பண்ணது இது.
இது
ஆன்லைன் புக் பண்ணது வரத்துக்கு 3 மாசம் ஆச்சு வரத்துக்கு.
இதை மட்டும் தான் புக் பண்ணேன்னு 7000 பண்ணியா
போன ஞாயிற்றுக்கிழமை தான் எங்க சம்சாரத்துக்கு பாவாடை ஒருத்தங்க சொல்லிக்கிறேன்.
இதுல? டேய், எவ்வளவு கடுமையா இருக்கிற
பாருங்க அண்ணனை பத்தியா
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
பத்தியா?
பாத்தீங்களா? சீசா,
டேய் ஈசாடா பாவி, ஏன்டா மானத்தை வாங்குற?
இன்னைக்கு ஏரி வேலைக்கு போய் தான் என் குடும்பம் கொஞ்சம் முன்னுக்கு வந்துக்குது.
எப்பரா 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 எப்பரா?
ஏரி வேலைக்கு போனா 5 வேலை அடக்கம் ஆகுது.
5 வேலை.
ஆமா, காலைல ஏரி வேலைக்கு போகும்போது மாடு ஓடி ஏரி உள்ள கட்டலாம், மாடு பாடு மேய்ஞ்சுங்க கிடக்கும்.
என்னென்ன வேலை? ஆ ம்
வீட்டுக்கு வரு சேரலாம்.
ஆ
அந்த கிளாருக்கு கொஞ்சம் வர லேட் ஆகிட்டா நம்ம ஏரிக்காரங்க உட்காந்து பேணு பார்க்கலாம்.
ஆ
அப்புறம் தெரிஞ்ச மாதிரி தாங்க இதை வம்பு சண்டையை விலை கொடுத்து வாங்கலாம்.
என்னது? எப்படி எப்படி?
அங்க வேலை இருந்தா தானே.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒரு 10 பொம்னேட்டிங்க கும்பலா சேருவாங்க, வாய் சும்மா இருக்காது. ஏண்டி இவனா வச்சுங்கிறானமே, அவனை இவன் வச்சுங்கிறானமே, நீ யார வச்சுங்கிற?
ஆ ஆ இதான் நடக்குதா ஏரி வேலை?
துணி மேல அடிக்காத, ஆன்லைன் புக் பண்ணுது ஒரு ஓலை வந்து. இதே அவரை சேர்ந்த உன்னும் அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்துக்குரியவர் ஏழுமலை என்ற கலையன்பர் எனக்காக 25 ரூபா கொடுத்திருக்கிறார். அவருக்கு என் அன்பு பரிசாக அவருக்கு நான் இம்மிக்கோ நாலாட்சத்தின்படி தூக்க தண்டனை வழங்குகிறேன்.
பணம் பணம் கொடுத்துருக்கு தூக்குதல் போறியா?
என்ன என்ன 25 ரூபா கொடுத்தா எந்த கணக்கில் வைக்கிறது?
மூது என்னடா கணக்கு?
இப்படியே போய் சரக்கு வாங்கினா கூட பிளாக்ல வாங்கினா 200 ரூபா சொல்றான் அவன். கொடுக்கறது மிச்ச துட்டு என்ன போது சொல்றியா?
குடிக்கிற நாய நீ குடி. டேய், ஏன்டா மானத்தை வாங்குற?
தலைவா, எது எப்படியோ அடுத்த காட்சி.
சுத்து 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 சுத்து, வா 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 வா.